உலகின் மூத்த வானொலி நிலையமான இலங்கை வானொலி நூற்றாண்டில் கால் பதிக்கிறது என்பது எமக்கெல்லாம் பெருமை. அன்னை வானொலிக்கு அட்சதை தூவுகின்ற இந்த தருணத்தில் அக மகிழ்வுடன் வாழ்த்து மழையும் நாம் பொழிகின்றோம். இலங்கை வானொலி உலகின் முதுபெரும் வானொலிகளுள் ஒன்று. இலங்கை வானொலி எனும் ஒலிபரப்பு ஆல விருட்சத்தில் விளைந்த எத்தனையோ வானொலிகள் லண்டன் பிபிசி தமிழோசை முதற்கொண்டு சர்வதேச நாடுகள் பலவற்றிலும் உள்நாட்டிலும் பல வானொலி தொலைக்காட்சி நிலையங்கள் உருவாகுவதற்கு
உலகத்தரம் வாய்ந்த ஒலிபரப்பாளர்களையும்
நமது அன்னை வானொலி என்றால் இலங்கை வானொலி உருவகம் செய்திருக்கிறது. அதனால்தான் செல்லும் இடங்களிலெல்லாம் இலங்கை வானொலியில் நீங்கள் பணிபுரிந்தவரா என்று கேட்கின்ற அளவுக்கு இலங்கையை சேர்ந்த ஒலிபரப்பாளர்கள், இலங்கை வானொலியால் பட்டை தீட்டப்பட்டவர்கள், அவர்கள் உலக அளவில் நெற்றிப் புருவங்களை விழித்து உயர்த்தி நிற்கும் அளவுக்கு கோலோச்சி வருகின்றார்கள். தகவலூட்டுதல், கல்வியூட்டுதல், களிப்பூட்டுதல் என்ற அந்த வகைபாகத்தின் கீழ் இலங்கை வானொலி தன்னுடைய ஒலிபரப்பினுடைய தரத்தினை என்றுமே உலகுக்கு உயர்த்தி பிடித்து காட்டியிருக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கை வானொலியுடைய வீச்சு, அதனுடைய செல்நோக்கு என்பது மிகுந்த வளர்ச்சியை இலங்கை ஈட்டிச் சென்றது.
நூற்றாண்டை கடந்தும் கூட
இலங்கை வானொலி என்கின்ற அந்த நாமத்தை, ரேடியோ சிலோன் என்கின்ற அந்த நாமத்தை இதய பெட்டகத்தில் இலங்கை மக்கள் இன்னும் சுமந்து கொண்டு சுவாசித்துக் கொண்டு திரிகின்றார்கள் என்றால், இலங்கை வானொலி படைக்கின்ற நிகழ்ச்சிகளுடைய செல்நெறி என்பது இந்த இடத்தில் பேசப்பட வேண்டும். அதுவே பேசுபொருள். வானொலியிலிருந்து வரக்கூடிய இனிமையான குரல், அட்சர சுத்தமான வார்த்தைகள், தெளிவான செய்திகள், துல்லியமான நடப்பு விவகாரங்கள், இசை, இவற்றோடு கலந்த கதை, இவற்றின் மூலமாக மக்களுக்கு அறிவு புகட்டி மக்களுடைய குடும்ப நண்பனாக வானொலி வகிபாகம் செலுத்துகிறது இலங்கை மக்களின் வாழ்வாதாரத்தில் என்றால் அது மிகையுமல்ல.
இலங்கை
காற்றின் மொழி இலங்கை வானொலி, மனதின் நண்பன் இலங்கை வானொலி யுக முடிவு வரை உலகின் உறவு பாலமாக திகழ்வான் என்பதே எனது அசையாத நம்பிக்கை. இப்போதைக்கு விடைகொள்கின்றேன். இஸ்மாயில் உவைசுர் ரஹ்மான். வாழ்த்துக்கள் இலங்கை வானொலிக்கு.